வெரி குட். அடுத்து இரும்பு குதிரைகள் அணி கேப்டன் தங்களுடைய அணியை களத்தில் உள்ள இறக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆ போதும் போதும் டக்குன்னு கப்பு வாங்குறாங்க.
அடிச்சு ஆட போறாரு அப்ப.
ஆமா,
அப்புறம் தான் அடுத்த வருஷம் கபடி நடக்கும்.
இல்ல கப்பு அங்க வெளியில ஹாமிது இருக்காரு.
விடாதா அம்மானு விடாதா, புடி. வாழ்வா சாவா போட்டி. அடி புடி. எலிசா என்ன செய்றீங்க? தாச்சு சூப்பர் சூப்பர். தாச்சு தாச்சு
தவு தவு.
தாச்சா பிடிக்கிற ஆளுக்கு சிறப்பு பரிசு உண்டு.
ரைடு ஒண்ணு, நம்பர் ஒண்ணு, முதல் ரைடு அவுட்டு.
ஏ அடுத்த ரைடு டக்குன்னு வந்தாப்ல. என்ன பேருப்பா? காக்காச்சியா?
நம்பர் ஏழு.
நம்பர் ஏழை பிடிக்கிற ஆளுக்கு பரிசு பத்து. பிடிக்க முடியாது, அவ்வளவுதான். அனலா இருக்கு மேட்ச். என்னாச்சு? எலிசாவை பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா. சூப்பர் சூப்பர் தம்பி.
எப்பயுமே ஆட்டத்தை ஆடி இருக்காரு.
ஆமா, நேத்துல இருந்து சும்மா நிக்கிறேன் அங்கிட்டும் இங்கிட்டும்.
இன்னைக்கு கப்புங்கிறது அவர் கையில தான் போல.
என்னப்பா பின்னாடி முடியல நிறைய வளர்த்துருக்க.
பல்கா பங்கா
அப்படியே சூப்பர். அம்மானே மான் மான் புள்ளிவான்.
யார தொழுவோமானு.
ஆமா, யாரையும் தொட மாட்டாப்ல. ஆர்கனைசர் என்ன டயர்ட் ஆயிட்டீங்களா? அதான் கம்மியா சாப்பிடணுங்கிறது. என்ன சும்மா சவுண்டு தாண்டாக்க ஒன்றும் பிடிக்க மாட்டீங்களே. சூப்பர். ஆர்கனைசரை பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா உடனடியாக வழங்கப்படும்.
முதல் ஐம்பது ரூபாய் எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க.
ஐம்பது ரூபா இருக்குப்பா, சில்லறை மாத்தி வச்சிருக்கேன் நோம்புக்கு.
ஆர்கனைசர் கப்ப வெல்லுவாரா?
ஆர்கனைசரை பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா தம்பி. அண்ணன் தம்பி ஒரே டீம்ல இருக்கீங்க.
அடிச்சு தூக்கிட்டாங்க ஆர்கனைசரை. ஆடாச்ச ஐம்பது ரூபா சேர்க்க எடுங்க,
தம்பி ஐம்பது ரூபா வாங்கிக்கப்பா வந்து.
எடுங்க. ஒரே ஐம்பது ரூபாயாச்சு. எத்தனை டைம் தான் கூவுவீங்க?
இப்ப பாத்துருவோம். ரிலாக்ஸ்.
Hello testing.
தௌபிக்கே ரொம்ப ஃபயரா இருக்கு இந்த மேட்ச். தண்ணி இல்லையா? ஃபயரா போதுங்க. அம்பேர் தண்ணி இல்லையான்னு கேட்கிறாப்புல.
தோரம் பேரா
ஈக்குவல் பாயிண்ட் மூணுக்கு மூணு. அமான அமுக்கு, ஒரே ஏழு பேர் அமுக்கு. ஆர்கனைசர் அந்த பக்கம் போயிட்டு தெம்பா பிடிக்கலாம். தௌஃபிக்
தௌஃபிக் ஒரே தவா தவிட்டாருப்பா. அப்துல்லா
அப்துல்லா எப்படி யாரும் பால் மாட்டியா?
தாஜு
நான் பிரியாணி சாப்பிட்டேன், நெய் சோறு சாப்பிட்டேன், போட்டா உட்கார முடியுமா? தாஜுதீன் அம்மா நான் அமுக்கே ஒரே டயத்துல அஞ்சு ஒரு அமுக்கு.
டானிஸ்
சகல கலா வல்லவனா
டானிஸ் நல்லா டேன் அடிக்காரியா? இரும்பு குதிரையை காப்பாத்துவது அண்ணனா தம்பியா? தௌஃபிக் நல்லா தவி வர்றாங்க.
ரோலக்ஸ் அமுக்கு.
ஹமீது
என் கடைசி ஒரு நிமிஷம்.
கடைசி ஒரு நிமிடம் ஃபர்ஸ்ட் ஹாப்ல
என்ன சவுண்ட் மட்டும் ஒரு தம்பி
தானிச தவிர்த்து மூட தூக்குன மாதிரி தூக்கிட்டாயா?
ஏ தூக்கா தூக்கிட்டாங்க. ஏ தாத்தா தூக்குங்க தம்பி. என்ன
One plus two three point.
சாமி புடியா
சாபி சைடத்தை எடுத்துறாரு. கண்ணத்தை பார்த்து வச்சுக்கோங்க.
அட்டன் டயத்துல நாலு ஒரு தூக்கு சாமி. ஆளே சும்மா சவுண்ட் விடுவாங்க.
அத்தனை
ஆர்கனைசர் அனுப்புங்க. ஆதாம தாச்சு புடிங்கப்பா. இந்த டைம் ஒன்றும் ஃபார்ம்ல இல்ல தாச்சு.
காலில் அடி விட்டுருச்சா பாவத்துக்கு.
டவுசர்லாம் சொன்னா புடிச்சுதான். இந்த ஆர்கனைசரை பிடிக்கிறாளுங்க ஐம்பது ரூபாப்பா. புடிச்சு அமுக்குங்கப்பா. என்னப்பா நீங்க மாப்பிள்ள புடிங்க, கூல்கார் மாப்பிள்ள.
ஆர்கனைசேஷன் ஆள் தான் அஞ்சு அமுக்குங்கப்பா.
அஞ்சு பேரும் சேர்ந்து அமுக்குங்கப்பா. அதான் அஞ்சு
பஞ்சாப் மூட மாதிரி தூக்கி எறிங்க.
தூக்கு. ரோலெக்ஸ் தம்பி சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்யா, செம ரைடு.
சூப்பர்யா, செம்ம ரைடு அடிச்சு ஆடுறாங்க அமானு.
போனஸ் பிளஸ் ஒன்னு.
தௌஃபிக்கு
ஏ தம்பிக்க பிடிங்க, அப்பதான் ஃபார்ம்ல இருக்கீங்க. ஆள் ஏற விடுங்க, உள்ள ஏற விட்டு பிடிங்க.
தௌஃபிக் தப்பிச்சிருக்காமியா.
சூப்பர், பயங்கரமா தவறையாப்பா.
Bonus point.
அம்மான புடி. ஒரே டயத்துல அஞ்சு பேர் தான் இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் புடி.
தாஜ் டீம் தான் முன்னணியில இருக்கு.
தம்பி அஞ்சு பேர் அடியா சும்மா.
அடுத்த மேட்ச் சூப்பர் சீனியருக்கு.
புடி புடி புடி. தாஜு இன்னும் ஒன்னும் இதான் ஆகலையா? நேற்று மூணு டவுசர் போட்டுதான் நல்லா விளாண்ட.
தூக்கு தூக்கு. தௌசண்ட் கரெக்டா உருவுறாங்க.
மூணு டவுசர் மாட்டிட்டு வந்துரு அடுத்த டீமுக்கு. டவுசரை பொறுத்தவங்க நல்லா விளையாட மாட்டிய. அடி அடி சாபி அடி. நாலு பேர் தான் இருக்காங்க.
சாபி ஆர்கனைசேஷன் மேல கோவமா இருப்பார் போலயே.
அடி அடி அப்படி ஆர்கனைசர் அடி
சாபி ஆர்கனைசருக்கே ஒரு எடுத்து எடுத்துறாரு.
அடி அடி விடாத. புடி அசல்ட்ட புடி.
தம்பிங்க பிடிங்க தம்பி. ரெண்டு நாலு ஆறு பேர் இருக்கீங்க, ஒரே ஒரு ஆளை பிடிக்க முடியாதா?
தவிரியாங்க தௌஃபிக் தவிரியா.
இந்த இப்ப பிடிச்ச அமுக்கி தம்பி. ரோலக்ஸ் அமுக்கு உள்ள ஏற விட்டு விளையாடுங்க.
அந்த தவிட்டானா?
அம்மானே நாலு பேரை தூக்க தூக்கியா சும்மா. டேய் ஆழமா புடிங்கப்பா, ரொம்ப நேரம் புடி புடியப்பா புடியப்பா. என்னப்பா நீங்க?
மாடு புடி மாடு இல்லையா? விட்டு தொகுத்து வழங்கி கொண்டிருந்த பாதுஷா அக்ரி இப்போது மீண்டும் தொகுத்து வழங்குவார். பாஷா சொன்ன காசுக்கு மேல கூவிட்டேன்.
A one plus two three point. அம்மா அடி அத்தனை டயத்துல அஞ்சு பேரை தூக்கு.
மச்சான் உனக்கு எவ்வளவு இருக்கு மேட்ச் டைம்? மச்சான் டைம் டைம் இன்னும் சில வினாடிகளில் தெரிந்துவிடும் சீனியர் அணியில் வெற்றி பெறுவது யார் என்று.
அடுத்த மேட்ச் கேப்டன் ரெடியா வாங்க.
சூப்பர் சீனியர்
யாசிரனே வரும்போது சுகர் மாத்திரை போட்டு வந்துருங்க.
super சூப்பர் சீனியர் இரும்பு குதிரைகளும் தெரிக்கும் தொட்ட அணி.
சுக்கூர் மற்றும் யாசர் கேப்டன்
யாசர் மச்சான் பத்து பேரை கொடுங்க. சுக்குரனான்னு வந்து பேரை கொடுங்க உங்க டீம்ல உள்ளவங்களுக்கு. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
வயசான காலத்துல வீட்டுல இருக்காம கபடி விளையாட வர்றீங்களே, கேட்டா என் மகன் பாக்குது அப்படிங்கிறாரு.
ஹாமிது ரோலக்ஸ் ஆகா பிடிக்க முடியாது.
ரோலக்ஸ் புடியா புடியா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒண்ணு சரி விட்டுருங்க விட்டுருங்க. கையில பிளட் வருதியா பாத்துக்கோங்க தம்பி.
கையில பாருங்க பிளட் வருது. வீர தழும்பு, அதெல்லாம் வீர தழும்பப்பா. நான்லாம் எத்தனை இடத்துல வாங்கியிருக்கேன் தழும்பு.
அடி வாங்கினியா வீட்டுக்கு வர மாட்டியா?
ஏ ஆழாம புடிங்க, ரொம்ப நேரமா விளையாட விட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்தேன்னா புடிங்கப்பா அப்படி.
ஆ அப்படி குடிப்பா.
ஆஹ் அப்படி அமுக்குனாதான் உங்க மகன் அங்க ஒரு அளவுக்கு வரு.
ஏ சித்திக்க சித்திக்க வெளியே உட்காருங்க இல்லையா?
ஆழம் அமுக்கவும். முட்டாய போய் முட்டாய கொடுங்கப்பா.
சித்திக்க வெளியே வந்துடா சித்திக்க.
ஏ சித்திக்கு கொஞ்சம் பார்த்து
யாரும் உட்கார்ல வெளியே வாயா நீ கீழே போய் உட்கார்ந்தோ.
என்ன போறான்.
போக மாட்டாங்க அந்த இடத்த விட்டு. ஈச் ஒன்னாயா? ஈச் ஒன்னியா? ரைடர் சேஃபா? ஒரு பாயிண்டா இரும்பு குதிரை மட்டும் வரும். லாஸ்ட் நிமிஷம்.
கடைசி ஒரு நிமிஷம். தாஜா அவ்வளவுதான். தாஜா அமைக்கிறவங்க டவுசர் குறைந்து போச்சு, அதனால அமைக்கிறவங்க.
சித்திகே பின்னாடி வாமப் எடுக்க போகாமியா? சித்திகே பால் விற்கிற சித்திகே வாமப் எடுக்க போங்க.
சுத்திக்க ஏ அமுக்குங்கடா, சீக்கிரமா அமுக்க, அமுக்குடா.
இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு போங்க, பின்னாடி வாமப் எடுக்க போங்க, ஓடுங்க. இம்ரானே அந்த சேரத்துக்கு அப்படியே வெளியே ஓட்டுருங்க.
எவ்வளவு செகண்ட் இருக்கு?
சார் உட்காந்து
இன்னும் அறுபது செகண்ட். ஒரே ஒரு நிமிஷம்.
இன்னும் ஒரு நிமிஷம். யார் யார் லீடிங்க? இருபத்தி அஞ்சு தெரிக்கும் தோட்டம், இருபத்தாறு பதிமூணு இரும்பு குதிரைகள், பதிமூணு இருபத்தாறு. நல்ல லீடிங்கயா. தோட்டம் வின்னு.
அடுத்தபடியாக senior team Taj, Adam, Taufiq, Abdullah, Rahim, Hudhaifa, Askar C K, Sheikh Usilai. இதை வழங்குவதற்கு பாதுஷா ஹைர்மீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். டீம் சீனியர் வெற்றி பெற்ற அணிக்கு இப்பொழுது மெடல்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தெரிக்கும் தோட்டம் அடுத்து சூப்பர் சீனியர் மில்லினியம் கபடி குழு. மில்லினியம் கபடி குழு சூப்பர் சீனியர் தெரிக்கும் தோட்ட அணி கேப்டன் சுக்கூர், மைதீன், யூசுப். வாங்க இரும்பு குதிரை சூப்பர் சீனியர் மில்லினியம் கபடி குழு.